Welcome friends and welcome to Iswar Crime Story. அதாவது மனைவிகள் வந்து கணவனை கொடூரமாக கொலை பண்ணுற விஷயங்கள் தொடர்ந்து இப்போ அதிகரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கு. அது மாதிரியான கேஸ்களை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இதே மாதிரியான ஒரு கேஸ் வந்து இப்போ ரீசெண்டாக நடந்திருக்கு. ஒரு மனைவி தன்னுடைய கணவருக்கு இந்த மாதிரியான ஒரு கொடூரத்தை பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையுமே அதிர்ச்சி அடைய வைக்கும். அந்த மாதிரியான நம்ம கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயத்த அவங்க மனைவி பண்ணியிருக்காங்க. அது என்ன, அந்த கேஸில் உண்மையிலேயே அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அன்னைக்கு சரியா ஜூன் 12, 2025 டெல்லியில் இருக்க உத்தம் நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. இந்த உத்தம் நகருக்கு பக்கத்தில் ஓம் விஹார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. அந்த குறிப்பிட்ட ஏரியாவில் ரொம்பவே பணக்காரங்க அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல சரியா ஜூன் 12ஆம் தேதி காலையில ஒரு வீட்ல இருந்து பயங்கரமான அலறல் சத்தம் கேட்டிருக்கு. என்னாச்சுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே சத்தம் கேட்ட அந்த இடத்த நோக்கி ஓடுறாங்க. ஓடி போய் பார்க்கும்போது அங்க இருக்க ஒரு குறிப்பிட்ட வீட்டுல மனைவி உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. கணவன் பெட்ல படுத்த நிலையில இருந்திருக்காங்க. உடனடியாக அங்க போன எல்லாருமே அவருக்கு என்னாச்சு, எதுக்காக நீங்க கத்துறீங்கன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய கணவருக்கு கரண்ட் ஷாக் அடிச்சிருச்சு, திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, அவர் மயக்கம் போட்டிருக்காரா இல்ல அவரோட உடம்புல உயிர் இல்லையான்னு கூட எனக்கு தெரியல, காலையில நான் வந்து பார்க்கும்போது அவர் தரையில விழுந்து கிடந்தாருன்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறி அழுகுறாங்க. இதை கேட்ட எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. கூடவே அவங்க மனைவி அழுதுகிட்டே அந்த கணவரோட அப்பா அம்மாக்கு கால் பண்றாங்க. அவங்க அப்பா அம்மாவும் வந்து பார்க்கும்போது அவர் ஆல்ரெடி இறந்துட்டாருங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. இறந்து போன அந்த கணவரோட பெயர் கரண் தேவ். அவருக்கு 36 வயதாகுது. அவங்க மனைவி பெயர் சுஸ்மிதா. அவங்களுக்கும் கிட்டத்தட்ட 34 வயதாகுது. இந்த சுஸ்மிதா கரண் தேவ் இந்த தம்பதிக்கு 6 வயசுல ஒரு பையன் இருக்கான். இந்த மாதிரி தான் அந்த ஓம் விகார் அப்படிங்கிற வீட்டில் பையன், கணவன், மனைவின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு கரண் தேவ் கரண்ட் ஷாக் அடிச்சு இறந்து போயிருக்காங்க. கரண் தேவோட மனைவி சுஸ்மிதா தான் இதை முதல்ல பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அவங்க போட்ட சத்தத்துல தான் அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மாக்கும் கால் பண்றாங்க. அவங்க வந்து பார்க்கும்போதும் கரண் தேவ் இறந்துட்டாருங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. இருந்தாலும் பக்கத்துல இருக்க மாகே அப்படிங்கிற ஒரு மருத்துவமனைக்கும் கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க செக் பண்ணி பார்த்த டாக்டர்ஸ் இவர் ஆல்ரெடி இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி டாக்டர் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணிடுறாங்க. உடனே கரணோட உடல் அவங்க குடும்பத்தார்ட்ட ஒப்படைக்கப்படுது. அடுத்தது அவரோட இறுதி சடங்குக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதுக்குண்டான வேலைகளை இறங்க ஆரம்பிக்கிறாங்க. கரண் தேவ் வீட்டுக்கு சொந்தக்காரங்க எல்லாருமே வந்துட்டாங்க. அவருக்கு உண்டான இறுதிச் சடங்குகள் அப்ப நடந்துகிட்டு இருக்கு. அப்ப போலீஸ் அதிகாரிகள் திடீர்னு கரணோட வீட்டுக்கு வராங்க.
அதே டைம்ல உத்தம் நகர் போலீஸ் அதிகாரிகள் அந்த வீட்டுக்கு வராங்க. அதாவது கரண்தேவோட வீட்டுக்கு வராங்க. வந்த போலீஸ் உடனடியா அவரோட உடலை அட்டாப்சி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கரண்தேவ் கரண்ட் ஷாக் அடிச்சு இறந்தது கொஞ்சம் சஸ்பீசியஸா இருக்கு. அதனால அவரோட உடலை அட்டாப்சி பண்ணணும்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகள் சொல்றாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க தான் இந்த விஷயத்த போலீஸ் அதிகாரிகளுக்கே சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒருத்தர் கரண்ட் ஷாக் அடிச்சு இறந்து போயிட்டாரு. ஆனா அவரோட உடலை அட்டாப்சி பண்ணவே இல்லை, எங்களுக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க தான் போலீஸுக்கு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுட்டு தான் உத்தம் நகர் போலீஸ் வந்து அங்க வராங்க. அது மட்டும் இல்லாம கரண்தேவுக்கு 36 வயதாகுது. அப்படிப்பட்ட ஒரு நபர் கரண்ட் ஷாக் அடிச்சு இறக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால இந்த இறப்பு வந்து இயற்கையானது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா அட்டாப்சிக்கு ஏற்பாடு பண்றாங்க. ஆனா இதுக்கு கரண்தேவோட மனைவி ஒத்துக்கவே இல்லை. சுஸ்மிதா அதெல்லாம் அட்டாப்சி பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. இருந்தாலும் போலீஸ் அட்டாப்சி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா கடைசி வரைக்குமே அவங்க மனைவி அட்டாப்சி பண்றதுக்கு ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு வழியா எல்லாருமே ஒத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. கடைசி வரைக்குமே அட்டாப்சி பண்ண வேண்டாம்னு சொன்னது யார் அப்படின்னா கரண்தேவோட மனைவி சுஸ்மிதா மட்டும்தான். அது மட்டும் இல்லாம கரண்தேவுக்கு ஒரு அண்ணன் இருக்காங்க. அவரோட பையன் பேரு ராகுல். கரண்தேவோட அண்ணனும் அவங்க பையன் ராகுலுமே அட்டாப்சி பண்ண வேண்டாம்னு சொல்றாங்க. இப்ப இந்த 3 பேர்த்த தவிர எல்லாருமே அட்டாப்சி பண்றதுக்கு ஓகே சொல்றாங்க. இதனால போலீஸ் இவரோட உடலை அட்டாப்சி பண்றதுக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி அட்டாப்சிக்காக உடலை அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் அக்கம் பக்கத்துல போலீஸ் விசாரணையை ஆரம்பிச்சாங்க. அப்படி போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது தான் அவங்களுக்கு அதிர்ச்சியான ஒரு தகவல் தெரிய வந்திருக்கு. அந்த விஷயத்தை கேட்டு போலீஸ் அதிகாரிகளே ஆடி போயிட்டாங்க. போலீஸ் இந்த மாதிரி தொடர்ந்து இன்வெஸ்டிகேஷனை நடத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்ப கரண்தேவுக்கு ஒரு தம்பி இருக்காங்க. அவருடைய பேர் குணால். அவரு அவங்க அப்பா அம்மாவோட இன்னொரு வீட்டுல இருந்தாங்க. கரண்தேவுக்கு கல்யாணம் ஆனோன்னா அவரு அவங்க மனைவி சுஸ்மிதாவோட தனியா ஒரு வீட்டுல வந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப குணாலுக்கு அவங்க அண்ணன் இறந்துட்டாருன்னு தெரிஞ்சோன்னா ரொம்பவே வருத்தமா இருந்திருக்கு. கூடவே அந்த இறுதிச் சடங்குல முன்னாடி நின்று எல்லா வேலையுமே அவரு தான் பார்த்திருக்காங்க. முதல்ல அவங்க அண்ணன் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க மனைவி சுஸ்மிதா குணாலுக்கு தான் ஃபோன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க மாமனார் மாமியார் எல்லாத்துக்குமே சொல்லியிருப்பாங்க. அவங்க அண்ணன் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு செய்தி கேட்டோன்னா குணால்னால நம்பவே முடியல. எப்படி நம்ம அண்ணன் கரண்ட் ஷாக் அடிச்சு இறந்து போவாருன்னு சொல்லிட்டு அவர் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. இதனால அவருக்கு அவங்க மனைவி சுஸ்மிதா மேல ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு. அது அவரு ஆனா போலீஸ் கிட்ட சொல்லவே இல்லை. இப்ப இறுதிச் சடங்குக்கு சொந்தக்காரங்க எல்லாருமே வந்திருக்காங்க. அதுல குணால் சுஸ்மிதாவோட நடவடிக்கையை கண்காணிச்சுக்கிட்டே இருக்காரு. அவங்க என்ன பண்றாங்க, எங்க போறாங்க, யார்கிட்ட பேசுறாங்க, இது எல்லாத்தையுமே அவங்களுக்கே தெரியாம வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப சுஸ்மிதா அவங்க சொந்தக்கார பையன் கூட சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்திருக்காரு. கணவன் இறந்து போயிட்டாரு. இப்ப இந்த மாதிரி சொந்தக்கார பையன் கூட சிரிச்சு பேசுறதுக்கு என்ன காரணம்? அது மட்டும் இல்லாம சுஸ்மிதா அந்த சொந்தக்கார பையன் கூட தான் அதிகமா பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. எங்க பார்த்தாலும் இவங்க 2 பேரும் நின்று தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை குணால் அவங்களுக்கு தெரியாம நின்று பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்ப அவருக்கு இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் எங்க அண்ணனை எதையோ பண்ணிருக்கணும், இவங்க மேல சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களை ரொம்ப சீக்கிரட்டா கண்காணிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்ப அவருடைய போன்ல சார்ஜ் தீர்ந்து போயிருக்கு. சுஸ்மிதா பேசிக்கிட்டு இருந்த அந்த சொந்தக்கார பையன் பேரு ராகுல். அவருக்கு 25 வயது ஆகுது. அவரு இறந்து போன கரண் தேவோட அண்ணன் பையன். இந்த மாதிரி இவங்க 2 பேரும் பேசிட்டு இருக்கிறதுனால இவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தம்பி நினைக்கிறாங்க. அதாவது குணால் நினைக்கிறாரு. அதனால வேணும்னே இவர் போன்ல சார்ஜ் இல்லைன்னு சொல்லிட்டு ராகுலோட போனை கேட்கறாங்க. என் போன்ல சார்ஜ் இல்ல கூட ஒரு ஃபோன் பண்ணிக்கிட்டு தரேன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
இதை கேட்டோன்னே ராகுலும் அவரோட ஃபோன் எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்படி ஃபோனை கொடுத்ததுக்கப்புறம் இவரும் அந்த ஃபோனை ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது இன்ஸ்டாகிராமில் அதிகப்படியான மெசேஜ் வந்திருக்கு. ராகுலுக்கு யார் இன்ஸ்டாகிராமில் இந்த அளவுக்கு மெசேஜ் அனுப்பியிருப்பான்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரே சந்தேகம். இதனால இன்ஸ்டாகிராமை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது தான் அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா இன்ஸ்டாகிராமில் அவருக்கு ஏகப்பட்ட மெசேஜ் வந்திருக்கு. அந்த மெசேஜ் யார் அனுப்பியிருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா இறந்து போன கரண் தேவோட மனைவி சுஸ்மிதா, இவங்க தான் ராகுலுக்கு ஏகப்பட்ட மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அதாவது கரண் தேவ் இறந்து போன 12ஆம் தேதி நைட்டு ஃபுல்லாவே ராகுல் கூட நைட்டு விடிய விடிய சேட்டிங்ல இருந்திருக்காங்க. இது தெரிய வந்ததுக்கப்புறம் அந்த சேட்டிங்கை ஒன்று விடாம படிச்சு பார்க்குறாரு குணால். விடிய விடிய அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒன்று விடாம படிச்சு பார்த்துருக்காரு. அதை அப்படியே வீடியோவா ரெக்கார்ட் பண்றாங்க. அதாவது ராகுலோட ஃபோன்ல இருக்கிறத குணால் அவங்க ஃபோன்ல வீடியோவா ரெக்கார்ட் பண்றாரு. ரெக்கார்ட் பண்றது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே சேட்டிங்கை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிறாங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்ததை இவரோட ஃபோனுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் அதை டெலீட் பண்ணிடுறாரு. இதுக்கப்புறம் அந்த ஃபோனை அப்படியே ராகுல்கிட்ட கொடுத்துட்டு நேரடியா போலீஸ்க்கு போறாங்க. உத்தம் நகர் போலீஸ் அதிகாரிகள்கிட்ட போய் இந்த ஃபோனை கொடுக்குறாங்க. அதுல ஒரு ஸ்கிரீன்ஷாட் மற்றும் வீடியோக்கள் இருந்திருக்கு. இதை போலீஸ் ஓபன் பண்ணி படிக்கும்போது தான் உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிய வந்திருக்கு. சுஸ்மிதா தான் அவங்க கணவரை பிளான் பண்ணி கொன்றிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதுவும் காமத்துக்காகவும் அவர்கிட்ட இருக்க நிறைய பணத்துக்காகவும் இந்த கொலை நடந்திருக்கு. சொந்தக்கார பையன் ராகுல் மேல ஏற்பட்ட தவறான எண்ணத்தினால இந்த கொலை நடந்திருக்கு. மேலும் அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க சுஸ்மிதா. சுஸ்மிதா அவங்க சொந்தக்கார பையன் ராகுல் மேல ஏற்பட்ட காதல் மோகத்துல என்னெல்லாம் கொடூரம் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். மேலும் போலீஸ் அந்த இன்ஸ்டாகிராம் சேட்டிங்ல என்ன பார்த்தாங்க அப்படிங்கிறதையும் ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல 12ஆம் தேதி நைட்டு அன்னைக்கு தான் எப்பவும் போல வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு கரண் தேவ். கரண் தேவை பத்தி இங்க ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும். ஏன்னா கரண் தேவ் வந்து ரொம்பவே கடின உழைப்பாளி. குடும்பத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய ஒரு நபர். கூடவே தன்னோட மனைவி குழந்தைகள் தான் உலகம்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய ஒரு ஆளு. அதாவது ராப்பகலா தன்னுடைய குடும்பத்துக்காக உழைச்சிக்கிட்டே இருந்திருக்காரு கரண் தேவ். தன்னோட மனைவி மேலையும் குழந்தை மேலையும் ரொம்பவே பாசமா இருந்திருக்காரு. நைட் டைம்ல கூட அவருக்கு வேலை வந்துச்சுன்னா அதை கூட பொருட்படுத்தாம உடனடியாக கிளம்பி போயிடுவாரு. இந்த மாதிரி குடும்பத்துக்காக ராப்பகலா உழைச்சிருக்காரு. கூடவே குடும்பத்துல ரொம்பவே பொறுப்பா இருக்கக்கூடிய ஆள் தான் கரண் தேவ். அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. பொறுப்பா இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு பணக்காரங்களா அவங்க இருக்காங்க. கரண் தேவுக்கு நிறைய பணம் இருக்கு, சொத்து இருக்கு, வீடு இருக்கு. இது எல்லாமே கரண் தேவ் பொறுப்பா இருந்ததுனால மட்டும்தான், குடும்பத்துக்கிட்ட அன்பா இருந்ததுனால மட்டும்தான். கூடவே குடும்பத்துக்காக ராப்பகலா உழைச்சிக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனா அவங்க மனைவி அவருக்கு அப்படியே ஆப்போசிட். அவங்கனால காம உணர்ச்சி அடக்க முடியாம வேற ஒரு சின்ன பையன் கூட உறவு வச்சுட்டு இருந்திருக்காங்க. அதாவது கரண் தேவுக்கு ஒரு அண்ணன் இருக்காங்க. அவங்களோட பையன் பேர் தான் ராகுல். ராகுலுக்கு 25 வயது ஆகுது. இவங்களுக்கு 34 வயது ஆகுது. கடந்த 2 வருஷமா இவங்களுக்குள்ள பழக்கம் இருந்திருக்கு. 2 வருஷமா கணவருக்கு தெரியாம ராகுல் அப்படிங்கிற அந்த சின்ன பையன் கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. சொந்தக்கார பையன் தானே அடிக்கடி வீட்டுக்கு வரதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு கரண் தேவும் இதை பெருசா எடுத்துக்கல.
கூடவே கரண் தேவோட அண்ணன் பையன் தான் ராகுல். அதனால அவர் இந்த விஷயத்த பெருசா எடுத்துக்கல. இவங்களுக்குள்ள இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. இன்னும் சொல்ல போனா கரண் தேவ் இறந்தது வரைக்குமே இவங்க 2 பேத்துக்குள்ள ஒரு தவறான உறவு இருக்கு அப்படிங்கிறது அவருக்கு தெரியவே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு கணவரை கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. அந்த இன்ஸ்டாகிராம் சேட்டிங்ல அன்னைக்கு அவங்க நைட்டு பேசுனது தான் ரொம்பவே கொடூரத்தின் உச்சம். முதல்ல என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய கணவருக்கு நான் 15 தூக்க மாத்திரைகளை போட்டு கொடுத்துட்டேன். அதாவது அன்னைக்கு வேலைக்கு போயிட்டு அசதியா வீட்டுக்கு வந்திருக்காரு. நைட்டு பகலா உழைச்சிட்டு வீட்டுக்கு வந்தவருக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க சுஸ்மிதா. ஆனா அந்த சாப்பாட்டுல 15 தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்துருக்காங்க. இது தெரியாம அவரும் அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுறாங்க. சாப்பிட்டோன்னே அவருக்கு தூக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. அதனால நான் என்னோட பெட்ல போய் தூங்க போறேன்னு சொல்லிட்டு தூங்க போயிடுறாங்க. அப்ப நைட்டு ஒரு 11 மணி இருக்கும். பெட்ல போய் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு அந்த 15 மாத்திரைகள் வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு. அதனால அப்படியே மயக்க நிலைக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனாலும் உயிர் போகல, மயக்க நிலையில தான் இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது தான் சுஸ்மிதா இன்ஸ்டாகிராம்ல சேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. யாரு கூடனா அவங்க சொந்தக்கார பையனான ராகுல் கூட. ராகுல்கிட்ட முதல்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்தா எவ்வளவு நேரத்துல இறந்து போவாங்க? இப்ப மணி 2 ஆயிருச்சு, இன்ன வரைக்குமே என்னுடைய கணவர் இறந்து போகல. நீ கூகுளில் சர்ச் பண்ணி பாரு, தூக்கு மாத்திரை கலந்தா எவ்வளவு நேரத்துல இறந்து போவாருன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவரு 2ல இருந்து 3 மணி நேரத்துல இறந்து போயிடுவாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு ராகுலும் ரிப்ளை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் சேட்டிங்ல இப்படியே தொடர்ந்து போகுது. இப்போ இவங்க 2 பேரும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, கணவர் தூக்க மாத்திரை சாப்பிட்டு 4 மணி நேரம் ஆச்சு, இது வரைக்குமே அவருக்கு எதுவுமே ஆகல. தூக்க மாத்திரை சாப்பிட்டு ஒரு வித மயக்கத்தோட படுத்துட்டு இருந்திருக்காரு கரண் தேவ். இதை அவங்க மனைவி கிட்ட போய் செக் பண்ணி பார்த்துருக்காங்க. மேலும் அவர் உயிரோட தான் இருக்காரா இல்லை இறந்து போயிட்டாரான்னு செக் பண்றதுக்காக எறும்பை எடுத்து அவர் மேல விட்டுருக்காங்க. அதாவது அந்த எறும்பு கடிச்சதுன்னா அவர் என்ன ரியாக்ட் பண்றாருன்னு பாக்குறதுக்காக எறும்பு எடுத்து அவர் மேல விட்டுருக்காங்க. இருந்தாலும் அந்த எறும்பெல்லாம் அவரை கடிக்கும் போது கூட அவர் அசைவு இல்லாம இருந்திருக்காரு. இதனால தன்னுடைய கணவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. ஆனா அப்படி சுஸ்மிதா செக் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அவர் லேசா மூச்சு விடுறத பார்த்திருக்காங்க. அப்பதான் சுஸ்மிதாக்கு தெரிய வந்திருக்கு தன்னுடைய கணவர் இன்னும் இறந்து போகல அப்படிங்கிறது. உடனடியாக ராகுல்கிட்ட திரும்பவும் சேட் பண்றாங்க. இந்த மாதிரி அவர் சாப்பிட்டு 4 மணி நேரம் ஆச்சு, இது வரைக்குமே அவர் இறந்து போகல, மெதுவா மூச்சு விட்டுக்கிட்டு தான் இருக்காரு. அதனால என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, என்ன பண்ணலாம்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவர் இறந்து போயிட்டாரான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கறதுக்காக நான் ஒரு எறும்பு எடுத்து அவர் மேல விட்டேன். அது கடிக்கும் போது கூட அவர்னால பெருசா ரியாக்ட் பண்ண முடியல. ஆனா அவரு மயக்கத்துல இருக்காரு, இது வரைக்குமே இறந்து போகலன்னு சொல்லிட்டு ராகுல்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ராகுல் அவருக்கு கரண்ட் ஷாக் கொடுத்து கொன்று, அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட இருக்க மீதி தூக்க மாத்திரைகளை அவரோட வாயில போட்டுருன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட சுஸ்மிதா, அவரோட வாயவே என்னால திறக்க முடியல, 5 டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவரோட வாயை என்னால திறக்க முடியல, தண்ணி மட்டும்தான் ஊற்ற முடியும், மற்றபடி அவரோட வாயை திறந்து எதுவுமே அவர் வாய்க்குள்ள போட முடியாது. கூடவே என்கிட்ட இன்னும் 2 தூக்க மாத்திரை மட்டும்தான் இருக்கு, அதனால நீ உடனடியாக வீட்டுக்கு கிளம்பி வா, நம்ம 2 பேரும் சேர்ந்து அவரை கொலை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு ராகுல், நீ அவருக்கு கரண்ட் ஷாக் கொடு. அதுக்கு சுஸ்மிதா, எனக்கு கரண்ட் ஷாக்லாம் கொடுக்க தெரியாது, நீ உடனடியாக கிளம்பி வான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதே டைம்ல குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருந்த கரண் தேவோட உயிர் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருந்துச்சு. இப்ப கூட அவர் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருந்தா அவரோட உயிரை காப்பாத்திருக்கலாம். அவரு மெதுவா மூச்சு விட்டுக்கிட்டு தான் இருந்தாரு. அந்த டைம்ல ராகுலும் வீட்டுக்கு வந்துடுறான்.
அப்ப வீட்டோட கதவை திறந்து விடுறாங்க. அப்ப சுஸ்மிதா அந்த ரூமோட கதவை திறந்து ராகுலை உள்ள விட்டுருக்காங்க. இப்ப இவங்க 2 பேரும் சேர்ந்து கரண் தேவோட கையில கரண்ட் ஷாக்கு கொடுத்து கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. அது வரையும் உயிருக்கு போராடிட்டு இருந்த கரண் தேவ் அதுக்கப்புறம் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ராகுலை அந்த வீட்டுல இருந்து அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. காலையில தன்னுடைய கணவர் சாக்கடிச்சு இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு ஊரை கூட்டி ஒரு நாடகத்தையும் நடத்தியிருக்காங்க சுஸ்மிதா. இது எல்லாமே போலீஸ்க்கு அந்த சேட்டிங்கை பார்த்தோன்னே தெரிய வந்திருக்கு. அதாவது விடிய விடிய அந்த சேட்டிங்ல இவங்க 2 பேரும் இதை பத்தி மட்டும்தான் பேசியிருக்காங்க. அதாவது கணவரை எப்படி கொலை பண்றது, எத்தனை தூக்க மாத்திரையை கொடுக்கறது, அவர் ஏன் இன்னும் சாகலை, அவர் எப்ப சாவாருன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருன்னு சொல்லிட்டு விடிய விடிய கணவரோட கொலையை பத்தி மட்டும்தான் பேசியிருக்காங்க. இதனால இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் கண்டிப்பா இந்த கொலையை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு நல்லாவே தெரியுது. உடனடியா போலீஸ் சுஸ்மிதாவையும் அந்த ராகுல் அப்படிங்கிற அந்த பையனையும் அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. அப்ப சுஸ்மிதா உண்மையிலேயே அவர் சாக்கடிச்சு தான் இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் போலீஸ் அவங்களுக்கு கிடைச்ச அந்த இன்ஸ்டாகிராம் சேட்டிங்கை காட்டுறாங்க. அந்த இன்ஸ்டாகிராம் சேட்டிங்கை பார்த்ததுக்கு அப்புறம் தான் 2 பேருமே உடஞ்சு போறாங்க. நம்ம வசமா போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டோம், இதுக்கு மேல என்ன சொன்னாலும் போலீஸ் நம்ப மாட்டாங்க, அவங்கள்ட்ட சரியான ஒரு ஆதாரம் சிக்கிருச்சுன்னு சொல்லிட்டு நடந்த உண்மை எல்லாத்தையுமே அதுக்கப்புறம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. முதல்ல இவங்க 2 பேத்துக்கும் 2 வருஷத்துக்கு முன்னாடி பழக்கம் ஏற்பட்டுச்சு. அதாவது ஒரு ஃபங்க்ஷன்ல ராகுலும் சுஸ்மிதாவும் மீட் பண்ணாங்க. மீட் பண்ணோன்னே சுஸ்மிதாக்கு அந்த பையன் மேல ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டுருச்சு. அதனால 2 வருஷமா இவங்க 2 பேரும் உறவு வச்சுட்டு இருந்திருக்காங்க. அதுவும் தன்னுடைய கணவர் கரண்தேவுக்கு தெரியாம உறவு வச்சுட்டு இருந்திருக்காங்க. சொந்தக்கார பையன் தானே அடிக்கடி வீட்டுக்கு வரதுனால எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு கரண்தேவும் இதை பெருசா எடுத்துக்கல. ஆனா இதுவே கடைசியில கரண்தேவை கொல்ற அளவுக்கு போயிருச்சு. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி அவங்க ஊர்ல ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. அந்த ஃபங்க்ஷன்ல ஏதோ ஒரு பிரச்சனையில கரண்தேவ் வந்து சுஸ்மிதாவை ஓங்கி அரைஞ்சிடுறாங்க. எல்லாத்து முன்னாடியும் தன்னுடைய கணவர் அரைஞ்சிட்டாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கோபம் இருந்திருக்கு. மேலும் தன்னுடைய கணவரை போட்டு தள்ளனா தான் அவர் மேல இருக்கிற சொத்து எல்லாமே இவங்களுக்கு வரும். இந்த சொத்தெல்லாம் நமக்கு வந்துருச்சுன்னா ராகுல் கூட சேர்ந்துக்கிட்டு சந்தோஷமா வாழலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. மேலும் எல்லாத்துக்கு முன்னாடியும் கை நீட்டி அரைஞ்சது அவங்களுக்கு ஒரு கோவத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது எல்லாத்தையும் வச்சு கரண்தேவை போட்டு தள்ளலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு ராகுலும் ஓகே சொல்றான். சரியா ஜூலை 12ஆம் தேதி நைட்டு எப்பவும் போல வீட்டுக்கு வந்திருக்காரு கரண். அதுக்கப்புறம் தான் அந்த சோத்துல 15 தூக்க மாத்திரைகளை கொடுத்து கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே கையில கரண்ட் ஷாக் கொடுத்து கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. இப்போ இது எல்லாத்தையுமே அவங்க கன்ஃபஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ராகுலையும் சுஸ்மிதாவையும் கைது பண்ணி போலீஸ் சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த கொலைக்கு உதவி பண்ணியிருக்காரு ராகுலோட அப்பா. கூடவே ராகுலோட அப்பா கரண் தேவோட அண்ணன், கூட பிறந்த அண்ணன். அவரும் இந்த கேவலமான விஷயத்துக்கு தன்னோட பையனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவரு மேலேயும் வழக்கு பதிவு பண்ணி இப்போ அவரையும் கைது பண்ணியிருக்காங்க. சுஸ்மிதாவோட பிளான் என்னன்னா தன்னுடைய கணவரை கொலை பண்ணிட்டு அவர் இயற்கையாக சாக்கடிச்சு இறந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ப வைக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவரோட சொத்தெல்லாம் இவங்க பேருக்கு வந்ததுக்கப்புறம் ராகுல் கூட ஓடி போய் அந்த சொத்தெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு ராகுலே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட பிளான். ஆனால் இது எல்லாத்தையுமே கரண் தேவோட தம்பி குணால் கண்டுபிடிச்சிட்டாரு. குணால் தான் ராகுலோட ஃபோன்ல இருந்து இந்த எல்லா சேட்டிங்குமே பார்த்துட்டாரு. அதுக்கப்புறம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் இந்த விஷயம் எல்லாமே தெரிய வந்திருக்கு.
கரண் தேவோட தம்பி குணால் மட்டும் ராகுலோட ஃபோனை எடுத்து பார்க்கலைன்னா இந்த விஷயம் வெளி உலகத்துக்கு தெரியவே வந்திருக்காது.
இந்த ஒரு கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.